Vimal நடிப்புல 2011வது வருஷம் வெளியான Vaagai Sooda Vaa படம் மூலமா இசையமைப்பாளராக அறிமுகமானவர் தான் ghibran. முதல் படத்திலேயே ரொம்ப சிறப்பா இசையமைச்சிருக்காரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இவருக்கு ஏராளமான விருதுகளும் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து வத்திக்குச்சி, திருமணம் என்னும் நிக்கா, குட்டிப்புலி, அமரகாவியம், உத்தம வில்லன், பாபநாசம், அரண், தீரன் அதிகாரம் 1, ராட்சசன், துணிவு அப்படின்னு சொல்லி 50க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அண்ட் இதை தொடர்ந்து tamil சினிமால நிறைய சூப்பர் hit பாடல்கள் கொடுத்திருக்கக்கூடிய ghibran இப்ப ரீசெண்டா குரங்கு படல் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, அதுக்கும் சேர்த்து இசையமைச்சிருக்காரு. சிவகார்த்திகேயன் தான் இந்த படத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இதை தொடர்ந்து இப்போ அவர் இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்லாம் மதத்திலிருந்து நான் ஹிந்து மதத்துக்கு மறுபடியும் மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம என்னோட பேரையும் நான் மாத்திக்கிட்டேன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், ஆனா கடைசி 3 அல்லது 4 வருஷமா மறுபடியும் நான் ஹிந்துவா வந்து மாறிட்டேன், சட்டப்பூர்வமாவும் எல்லா மாற்றங்களுமே நான் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இது வரைக்கும் தன்னுடைய படங்கள்ல ghibran அப்படின்ற பேரை மட்டுமே யூஸ் பண்ணிட்டு இருந்த இவரு குரங்கு படல் படம் மூலமா ghibran வைபோதா அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பேரை மாத்திருக்காரு அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. அண்ட் குரங்கு படல் படம் அப்படின்றது எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படமா இருந்துச்சு, அதனால இந்த படத்துல இருந்து அப்பா பேரையும் என் பேரோட சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சுதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரோட சைட்ல இருந்து அவரே விளக்கமும் கொடுத்திருக்காரு.